Hello viewers, welcome to Rea's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஒரு ரெசிபி தாங்க. அதுதான் தேங்காய் பூரண கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் முதல்ல அரிசி ஒரு ரெண்டு மணி நேரம் போல் ஊற வச்சு ஒரு காட்டன் கிளாத்தில் காய வச்சு எடுத்துக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு அரிசி எடுத்துக்கோங்க. இப்போது அரிசி நல்லா காஞ்சி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா மாவு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போது அரிசி மாவில் துருவன தேங்காயை அரைச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக சுடு தண்ணியை சேர்த்து கெட்டியாக மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போது கையில் கொஞ்சமாக எடுத்து நல்லா தேய்ச்சி கட்டை விரலை வச்சு நடுவில் ஒரு குழி செஞ்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன ஹோல்ஸாக இருக்க பாத்திரம் எடுத்துக்கோங்க. அப்போ தான் வேக வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போது ஒரு பாத்திரத்தில் சுடு தண்ணியை வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். நல்லா கொதித்து வரப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச கொழுக்கட்டையை ஒன்று ஒன்றா சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடலாம். பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம நடுவில் பூரணத்தை சேர்த்துக்கலாம். வேர்க்கடலையும் வெல்லமும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். அதை நடுவில் சேர்த்துக்கோங்க.
அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி தேங்காய் பூரண கொழுக்கட்டை அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.